அத்தியாயம் 14. அன்று பேசிவிட்டு சென்ற பிறகு அடுத்தடுத்த வேலைகள் ஜரூராக நடந்தது. கன்யாவின் பெற்றோர்களை பார்த்து அவளை இதில் ஈடுபட வைப்பதற்கு அனுமதி வாங்க சத்யா சென்று பேசினாள். முதலில் கடுமையாக மறுத்த ராகவன் கன்யாவின் பிடிவாதத்தில் வேறு வழியில்லாமல் ஒத்துக்கொண்டார். சத்யாவும் அவருக்கும் அவளுடைய பாதுகாப்பிற்கான நம்பிக்கையை அளித்த பிறகே ஒத்துக்கொண்டார். சூர்யாவின் வீட்டிலோ சத்யா மூலியமாக இது தெரியும் முன்பு கன்யா பிரச்சனை பூகம்பமாக வெடித்தது. அடுத்தடுத்த நாட்கள் அவள் அவனுடன் பயணித்ததை டிராஃபிக் போலீஸ் போட்டு கொடுக்க பொறுமையெல்லாம் பறந்து போக அவன் வீடு வந்ததும் ஆட்டமாக ஆடி தள்ளிவிட்டார் சந்துரு. உன்னை நம்பித்தானடா தனியாக அனுப்புன, அது யாருடா பொண்ணு தினமும் உன் பின்னாடி வந்து உட்கார்ந்து வரா? தந்தையை முறைத்தவன், நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு நல்லா இருக்கா? என்னை வேவு பார்க்க எல்லா இடத்துலையும் ஆள் வச்சிருக்கீங்க, எனக்கு உங்ககிட்ட பிடிக்காததே இதுதான் என்றான் எரிச்சலாக. அவரோ சிறிதும் கண்டு கொள்ளாமல், அவ யாரு, துரை லவ் பண்ணுறீங்களோ என்றார் மிரட்டலாக. தன்னை புரிந்து கொள்ளாமல் பேசிக்கொண்டிருக்கும் மனிதர் மேல் அத்தனை கோபம் எழ, ஆமாம் அவ தான் உங்கள் மருமக, இப்போ என்னன்றீங்க என்றான். மல்லி வாயில் கை வைத்தபடி மகனை பார்க்க சந்துருவோ அதிர்ந்து போய் அவனை அடிக்க கையை ஓங்கியிருந்தார். அவரது கையை பற்றி நிறுத்தியவன், முதல்ல உங்க பிள்ளை மேலே நம்பிக்கை வைங்கப்பா, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை என்றான் கடுப்பாக. அவரோ அவனது வேதனையை புரிந்து கொள்ளாமல், ஒரு வாரம் தானடா உன்னை நம்பி தனியாக விட்டேன், அதுக்குள்ளே ஒரு பெண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, உனக்கு என்ன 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 சொல்கிறதுனே எனக்கு தெரியல, உன்னை எப்படா நான் நம்ப முடியும் என்றார். இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்கப்பா, நீங்கள் எப்போதுமே என்னை புரிஞ்சுக்க போகிறதில்ல என்றவன் வேகமாக சென்று கதவடைத்து கொண்டான். அவனது மரியாதை இல்லாத செயலைக் கண்டு எரிச்சல் அடைந்தவர் மல்லியிடம் பாய்ந்தார். என்ன பிள்ளடி பெத்து வச்சிருக்க, எப்படி வளர்த்து வச்சிருக்க, என்ன பேசிட்டு போறான் பாரு. மகன் சொன்னதிலேயே அதிர்ச்சியில் இருந்தவர் கணவரின் பேச்சு மேலும் கோபத்தை வரவழைக்க, பண்றதையெல்லாம் நீங்க பண்ணிட்டு அவனை பேசாதீங்க, எப்ப பாரு அவனை சந்தேகப்படுறது, அவன் இப்படி ஆகிறதுக்கு நீங்க தான் முத காரணம் என்றார் கோபமாக. சற்று நேரம் இருவரும் ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி தூற்றிக் கொண்டிருந்தனர். அறையில் அமர்ந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தான் சூர்யா. அந்நேரம் வாசல் மணி அடிக்க இருவரும் சண்டையை நிறுத்திவிட்டு அமைதியாக மல்லி சென்று கதவை திறந்தார். அங்கே வெற்றி நின்றிருந்தான்.
சூர்யா என்று இழுக்கவும் மல்லிக்கு அவனை பார்த்து உள்ளுக்குள் பயம் வந்துவிட்டது. அந்த பெண்ணின் அண்ணனாக இருப்பானோ என்று. சந்துருவிற்கும் வெற்றியை பார்த்ததும் அந்த சந்தேகம் எழுந்தது. ஆமா நீங்க என்று அவனை பார்த்து இழுத்தார். வெற்றியோ, என்னடா நம்மளை பார்த்து இந்த மொழி முழிக்குதுங்க பெருசுங்க ரெண்டும் என்று எண்ணிக்கொண்டே உள்ளே வந்து பேசலாமா, சூர்யாவை பற்றி கொஞ்சம் பேசணும் என்றான். மல்லி உறுதியே செய்து கொண்டார், இது நிச்சயம் அந்த பொண்ணு பிரச்சனைதான் என்று. அவசரமாக நகர்ந்து வழிவிட்டவர் வாயில் கதவை சாற்றிவிட்டு பயத்துடன் உள்ளே சென்று நின்றார். அவர்கள் சொல்லும் முன்பே சோஃபாவில் சென்றமர்ந்தவன், உங்கள் பையனை பற்றி பேசணும் சார், வாங்க உட்காருங்க, நீங்களும் உட்காருங்கம்மா என்றான். உள்ளே இருந்த சூர்யாவோ வெற்றியின் குரலை கேட்டும் வெளியில் வரவில்லை. அவன் பேசி முடித்ததும் வரலாம் என்று அமைதியாக அமர்ந்திருந்தான். வெற்றி ஆரம்பிக்கும் முன்பே, எனக்கு உன் கோபம் புரியுதுப்பா, இந்த காலத்து பசங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அதுக்குள்ளே என்ன அவசரம்னே தெரியல, காலேஜ் கூட முடிக்கல என்று பாய்ந்து அவனை சமாதானப்படுத்த முயன்றார் சந்துரு. தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் வெற்றி அவரை பார்த்து விழிக்க, மல்லியும் தன் பங்கிற்கு, நாங்கள் அவங்கிட்ட சொல்லி வைக்கிறோம்ப்பா, நீங்களும் உங்கள் பொண்ணை மடக்கி போடுங்க என்றார். வெற்றியோ, என்னங்கடா நடக்குதுங்க, நான் பேச வந்தது என்ன, இங்கே நடக்கிறது என்ன என்று புரியாமல் தலை சுற்றி போய் அமர்ந்திருந்தான். சந்துரு மீண்டும் வெற்றியிடம், அவசரப்பட்டு எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துறாதப்பா, எங்கள் பையனை நாங்கள் அடக்கி வச்சிடுறோம் என்றார். மல்லியும், ஆமாம்ப்பா, அவன் சின்ன பையன், ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டான் என்றார். வெற்றி பொறுக்க முடியாமல் எழுந்து கொண்டு, சூர்யா கொஞ்சம் வெளியே வரியா என்று சத்தமாக கூப்பிட்டான். சந்துருவோ அவன் சூர்யாவை அடிக்க கூப்பிடுவதாக எண்ணி பாய்ந்து வெற்றியின் இடையை கட்டிக்கொண்டு, வேண்டாம்ப்பா, நாங்கள் சொல்லி அவனை மாத்திடுறோம், விட்டுடுப்பா அவனை என்று இறுக்கமாக பிடித்து கொண்டார். மல்லியோ நடப்பவற்றை பார்த்து பயந்து போய் இரு கைகளையும் கூப்பி கண்ணீருடன், என் பையனை விட்டுடுப்பா என்றார். சூர்யா கதவை திறந்து கொண்டு வெளியே வர அங்கிருந்த காட்சியைக் கண்டு திகைத்து நின்றான். வெற்றி சந்துருவிடம் விடுபட போராடி களைத்து போனவன், டேய் நல்லவனே, என்னடா பார்த்துக்கிட்டு நிற்கிற, என்னை வந்து காப்பாத்துறா என்றான். அப்பா அவரை விடுங்க என்றான் சத்தமாக. சூர்யாவை முறைத்து, அறிவு கெட்டவனே, நீ பண்ணி வச்ச வேலையில் உன்னை அடிக்க வீடு தேடி வந்திருக்கார் என்றார். ஐயோ அப்பா, அவரை விட்டு தொலைங்க என்றான் சத்தமாக. மல்லியோ ஒரு படி மேலே போய் சூர்யாவின் கையை பிடித்து இழுத்து கதவருகே சென்றவர், நீ ஓடி போயிடு, அப்பா அவரை பார்த்துக்குவார் என்றார். அழுவதா சிரிப்பதா என்று புரியாமல் அவர்கள் இருவரிடமும் சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருந்தனர் சூர்யாவும் வெற்றியும். இது வேலைக்காகாது என்று எண்ணிய சூர்யா, அப்பா அவரை விடுங்க, அவர் போலீஸ் ஆஃபீஸர் என்றான் சத்தமாக.
படார் என்று அவனை விட்டவர் அதிர்ந்து போய் வெற்றியை பார்க்க, அவனோ அப்பாடா இவர்கிட்டேருந்து தப்பிச்சமே என்று பார்த்து வைத்தான். ஆனால் சற்று நேரத்தில் சுதாரித்து கொண்ட சந்துரு பாய்ந்து சென்று சூர்யாவின் சட்டையை பிடித்து, போச்சு, என் மானம் மரியாதையெல்லாம் போச்சு, ஒரு போலீஸ்காரன் குடும்பத்திலேயே உன் வேலையை காட்டிட்டியா என்று அவனை தள்ளிவிட்டு மல்லியிடம் சென்றவர், வாடி ரெண்டு பேரும் போய் ஜெயிலில் களி திங்க வச்சிருவான் நம்ம புள்ள என்றார் கோபமாக. அவர் அடிக்கும் கூத்தை பார்த்து கொண்டிருந்த வெற்றி நொந்து போய் சோஃபாவில் அமர்ந்து விட்டான். சூர்யாவோ தந்தை வெற்றியின் முன் மானத்தை வாங்குகிறாரே என்று பல்லை கடித்தான். தாய் தந்தை இருவரையும் பார்த்து கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சும்மா இருக்கீங்களா, அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு கேட்காமலே நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க என்றான் எரிச்சலாக. அதற்கும் அடங்காத சந்துரு, உன்ன மாதிரி ஒருத்தனை பெத்தா இப்படித்தாண்டா யோசிக்கணும் என்றார் ஆத்திரமாக. இதற்கு மேல் விட்டால் சூர்யாவையும் இழுத்து கொண்டு தாங்களே சென்று ஜெயிலில் அமர்ந்து பூட்டிக் கொள்வார்கள் என்று பயந்த வெற்றி, சார் உங்கள் பையன் நல்லவன், நீங்கள் தேவையில்லாமல் யோசிக்காதீங்க, நான் வந்தது வேற விஷயம் என்றான். அவனை சந்தேகமாக பார்த்தவர், இவனை நல்லவன்னு சொல்கிற நீங்கள் எப்படிப்பட்டவராக இருக்கணும், என்ன விஷயமா வந்தீங்க என்று அவனையே போட்டு பார்த்தார். சூர்யா தந்தையின் கூற்றில் கடுப்பாகி அவரை இழுத்துச் சென்று சோஃபாவில் அமர வைத்தவன், அவர் பேசி முடிக்கிறவரை நீங்கள் குறுக்க எதுவும் பேசாதீங்க என்று கூறிவிட்டு தானும் அமர்ந்து கொண்டான். தன்னை நிதானப்படுத்தி கொண்ட வெற்றி தங்களின் ஆபரேஷன் பற்றிய சிறு குறிப்பை கூறி, அதில் சூர்யாவின் பங்கும் இருக்கிறது, அதற்கு சூர்யாவும் களத்தில் இறங்க வேண்டும் என்று கூறி அவரின் அனுமதியை வேண்டினான். வெற்றியை சந்தேகமாக பார்த்த சந்துரு, நீங்கள் உண்மையிலேயே போலீஸ் தானா? அதுக்கு ஆதாரம் எங்கே இருக்குது? இவனை போய் அதில் ஈடுபடுத்துகிற அளவுக்கு என்ன இருக்குன்னு புரியல எனக்கு, அது எந்த அளவுக்கு உதவியாக இருக்கும் என்றார். சூர்யாவை முறைத்தவன், எனக்கு இது தேவையாடா, கொஞ்ச நேரத்திலேயே கண்ணை கட்டுதே, இவரை எப்படா தினமும் சமாளிக்கிற என்று பார்த்துவிட்டு தனது கார்டை எடுத்து அவரிடம் காட்டினான். இருவரையும் மாறி மாறி சந்தேகமாக பார்த்த சந்துரு, இவனே பொண்ணுங்களை கண்டா பின்னாடி போயிடுவான், இவனை வச்சு அவனை பிடிக்கிறதா, அந்த பயலோட இவனும் சேர்ந்துட்டா என்ன பண்ணுறது என்றார். தந்தை தன்னை பற்றி சொன்னதில் முகம் கன்றி போனவன், அப்பா என்ன பேசுறீங்க, வேண்டாம்பா என்றான் கடுப்பாக. அவரின் பேச்சில் வெற்றியே அதிர்ந்து போய், சார் உங்கள் பையன் நல்லவன் சார், இந்த வயதில் வருகிற ஈர்ப்பு தான் அவனுக்கு இருக்கு, மற்றபடி எதுவும் இல்லை, அவன் மோசமானவன் இல்லை, அதிலும் பெண்கள்கிட்ட கண்ணியமாக தான் பழகிறான் என்றார். சந்தேகமாக மகனை திரும்பி பார்த்தவர் பின்னர் வெற்றியிடம் திரும்பி, இதனால் இவனுக்கு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது, வேண்டாம் இவனை விட்டுடுங்க என்றார். அவனோட பாதுகாப்புக்கு நான் உறுதி தரேன் சார், நீங்கள் தைரியமாக அனுமதி கொடுங்க.
அவன் கூறினாலும் மனம் வராமல் மல்லியை பார்க்க அவருக்கும் அதில் விருப்பமில்லை என்பதைப் போல தலையசைக்க சூர்யா வேகமாக சென்று அன்னையின் கையை பிடித்து கொண்டு, அம்மா எனக்கு இது ஒரு நல்ல சான்ஸு, நிச்சயமாக இதில் எதுவும் ஆகாது, ப்ளீஸ் எனக்கு அனுமதி கொடுங்க என்றான். சற்று நேரம் இருவரும் யோசனையுடன் அமர்ந்திருக்க சந்துரு முதலில் தன்னை சுதாரித்து கொண்டு, சரி அவன் வரட்டும் என்றார். சூர்யா பாய்ந்து தந்தையை கட்டி கொண்டு thanks பா என்றான். வெற்றியும் thanks sir என்றதும் அவனை கூர்ந்து பார்த்து, எனக்கு பதிலுக்கு ஒரு உதவி வேணும் என்றார். சொல்லுங்க சார். சூர்யாவை திரும்பி பார்த்துவிட்டு, இவன் தினமும் ஒரு பொண்ணை வண்டியில் கூட்டிகிட்டு போகிறான், அது யார் என்னன்னு எனக்கு தெரியணும், இவனோட ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் கவனிக்கணும் என்றார். அவர் அப்படி கேட்பார் என்பதை அறியாத வெற்றி வந்த சிரிப்பை அடக்க பெரும்பாடுபட்டான். சூர்யாவிற்கோ அப்பாவின் மீது கொலைவெறியே எழுந்தது. சூர்யாவை போட்டு பார்க்க எண்ணிய வெற்றி, ஓகே சார், நான் என்ன ஏதுன்னு விசாரித்து உங்களுக்கு தகவல் தரேன் என்றான். சூர்யாவின் பக்கம் திரும்பிய சந்துரு, இனியாவது ஒழுங்கா இரு, இவர் கண்ணு உன் மேலே தான் இருக்கும் என்றார் மிரட்டலாக. எதுவும் சொல்லாமல் பல்லை கடித்தபடி அமர்ந்திருந்தான் சூர்யா. வெற்றி கிளம்புவதாக சொல்லி எழுந்திருக்க அவன் பின்னே வழியனுப்ப செல்வதாக கூறி கீழே சென்றான் சூர்யா. அங்கே கீழ் வீட்டு மாமியோடு பேசிக்கொண்டிருந்த கிருத்திகா, சூர்யா எங்கடா ரொம்ப நாளாக ஆளக்கானோ என்று அவன் முன்னே சென்று நின்றாள். வெற்றியின் முன்பு அவளிடம் பேச சங்கடமாக இருக்க, கொஞ்சம் வேலை கிருத்தி, நான் அப்புறம் பேசுகிறேன் என்று கிளம்பினான். வெற்றியோ சூர்யாவை குறுகுறு என்று பார்த்து கொண்டே தன் பைக் அருகே செல்ல அவனை முறைத்த சூர்யா, எதுக்கு இப்படி பார்க்குறீங்க என்றான் எரிச்சலாக. நீங்கள் கோபியர் கொஞ்சம் ரமணனா? உங்கள் அப்பா உன்னை இப்படி வச்சு செய்கிறாரேடா என்றான் சிரிப்புடன். மகா எரிச்சலாக இருக்கு வெற்றி, எந்த பொண்ணுக்கிட்ட பேசினாலும் உடனே அவள் பின்னாடி நான் ஓடி போயிடுவேன்னு நினைக்கிறாரு என்றான். விடுடா விடுடா என்றவன் குறுஞ்சிரிப்புடன், ஆனாலும் உனக்கு மச்சம் இருக்குடா, பொண்ணுங்க தானாக வந்து பேசுகிறாங்களே என்றான். வெற்றியை முறைத்து, அதெல்லாம் ஒரு கனா காலம், இப்போ எல்லா பொண்ணுங்களும் என்றாலே அலர்ஜியாக இருக்குது என்றான் உடம்பை உதறியபடி. பைக்கில் சாவியை போட்டு ஏறி அமர்ந்தவன் குழப்பத்துடன், ஏன் திடீர்னு என்ன ஆச்சு? அவனை முறைத்து, எல்லாம் உங்கள் மனைவியோட திருவிளையாடல் தான், பொண்ணு நூறு பேயோட என்னை கோத்து விட்டுருக்காங்களே, கனவுல கூட வந்து பயமுறுத்துறா என்றான் சோகமாக. சத்தமாக சிரித்து, இதை அவ கேட்கணும், நீ செத்த. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க வெற்றி, தயவு செய்து என்னை தனியாக இந்த ஆப்ரேஷனில் ஈடுபட வைங்க, அவளோட கோர்த்து விடாதீங்க என்றான் கெஞ்சலாக. வெற்றியால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. சூர்யாவின் தோளில் தட்டி, டேய் இந்த ஆப்ரேஷனுக்கு துருப்புச்சீட்டே அவதாண்டா, அந்த பயலுக்கு பொண்ணுங்களை தான் பிடிக்கும், உன்னை வச்சு என்ன செய்ய என்றான்.
அதுதான் சொல்கிறேன் வெற்றி, அவனுக்கு பொண்ணுங்களை தானே பிடிக்கும், இவளை அவன் பொண்ணுன்னு நம்பவே மாட்டான் என்றான். பொங்கி வந்த சிரிப்புடன், டேய் நீ ரொம்ப ஓவராக போகிற, என் பொண்டாட்டிக்கிட்ட இப்படி பேசுகிறாத, அவகிட்ட போட்டு கொடுக்குறதும் இல்லாமல் இவளே நாலு அப்பு அப்பிடுவா என்றவன், ஓகே சூர்யா, அடுத்தது என்ன எப்படி என்ன உனக்கு எல்லா தகவலும் வரும், விஷயம் எந்த காரணம் கொண்டும் வெளியில் வரக்கூடாது என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான்.